அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. சஹாபி ஒருவர் இரவு தொழுகை எப்படி தொழ வேண்டும் என ரசூல் அவரிடம் கேட்கும்போது ரசூல் அவர்கள் கூறினார்கள், இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழுவீராக, ஃபஜ்ருடைய நேரம் நெருங்கிவிட்டால் ஒரு ரக்காத் வித்திரு தொழுவீராக. மேலும் இறைவன் தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி குறிப்பிடும்போது இரவில் மூன்றில் ஒன்று, மூன்றில் இரண்டு என கால அளவைத்தான் குறிப்பிடுகிறான். ஆயிஷா அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸின்படி எட்டு ப்ளஸ் மூணு, பத்து ப்ளஸ் மூணு என்றெல்லாம் உள்ளது. இந்த ஹதீஸ் ரசூல் அவருடைய காலத்திற்கு பிறகுதான் அறிவித்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். என்னுடைய கேள்வி, ரசூல் அவரிடம் இரவு தொழுகையை பற்றி நேரடியாக கேட்ட அந்த சஹாபி எத்தனை ரக்காத்து தொழுதிருப்பார்கள்? ரசூல் அவருடைய ரக்காத்துடைய எண்ணிக்கையை பற்றி சொல்லவில்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இரவு தொழுகை எவ்வளோன்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டிரண்டாக தொழுன்னு சொன்னாங்களே தவிர இரண்டு இரண்டாக எத்தனை தொழுன்னு சொல்லலை. அவர் என்ன கேட்குறாருன்னா, இரண்டு இரண்டாக தொழுன்னு தான் ரசூல்லா பதில் சொன்னாங்க. எதை சொல்லலை? இத்தனை ரக்காத்துன்னு சொல்லலை. ஆயிஷா நாயகி சில ஹதீஸ் அறிவித்திருக்கிறாங்கன்னு கேட்டால் அது ரசூல்லா காலத்துக்கு பிந்தி அறிவிக்கிறாங்க, அந்த அது அதனால் இவருக்கு தெரிய வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது பிந்தி அறிவித்த விஷயம். இவர் ரசூல்லாட்ட நேரடியாக கேட்கும் பொழுது ரசூல்லா சொன்ன வாசகம் என்னன்னு கேட்டால், இரண்டு இரண்டாக தொழு, இரண்டு இரண்டாக எத்தனை தொழுவு அதை சொல்லவில்லை. அதே மாதிரி வந்து இன்னொரு அந்த குர்ஆன் வசனத்தில் கூட நீங்கள் என்ன செய்கிறான்னு கேட்டால், இரவில் மூன்றில் ஒரு பங்கு தொழுவு, இரவில் பாதி தொழுவுன்று டைமை தான் நல்லா சொல்கிறான், இத்தனை ரக்காத்துன்னு சொல்லவில்லை. அது குர்ஆனில் ஒரு உமினல்லைலி பத்து ஹஜ்ஜதபின்னு வரும்ல, அந்த வசனத்தில் என்ன செய்கிறான்னு கேட்டால், நீ இயன்றதை தொழுவுன்னு சொல்கிறானே தவிர சுலுசல்லைலி நிஸ்பஹு பாதிய தொழுவு, அவ சுலுசஹு அல்லது மூன்றில் ஒரு பங்கு தொழுவுன்னு ஒரு டைம் போட்டு எல்லாம் சொல்கிறான். அப்போ தொழுகைக்கு வந்து இரவில் பாதி, இரவில் மூன்றில் ஒன்று என்று ஒரு காலக்கெடு தான் இருக்கே தவிர ரக்காத்து எண்ணிக்கை இல்லையே அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இப்போ ரசூலோட அவர் கேட்டார்ல, அவர் கேட்டவர் ஏன் ரக்காத்தை பற்றி கேட்கல? எத்தனை அடி ஏன் கேட்கல? தெரிஞ்சிருக்கு கேட்கல. நீங்கள் ரசூல்லாட்ட வந்து எப்படி தொழுவுன்னு கேட்குறாருல, அவருக்கு ரெண்டு ரெண்டாக தொழுவுங்கிற பதில போதுமானதாக இருந்துச்சா இல்லையா? போதுமானதாக இருந்தால் என்ன அர்த்தம்? அவருக்கு எத்தனை தொழுவணும் என்று அவர் அறிந்து வைத்திருக்கிறார். எப்படி அறிந்திருப்பார்? ரசூல்லாவுடைய தொழுகை முறையை பார்த்துருப்பார். ஆயிஷா நாயகி பின்னாடி அறிவித்தாலும் அந்த செய்தி மக்கள் மத்தியில் பரவி இருக்கும். பள்ளிவாசல்லே வந்து ரசூல்லா சில நாட்கள் இரவு தொழுகை தொழுதிருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்து விட்டு அவர் அந்த நம்பிக்கை எண்ணிக்கை விஷயத்தில் ஒரு டவுட்டு இல்லை. அந்த தொழுவுற எட்டரை காத்தே பத்தரை காத்தே எப்படி தொழுவுறதுன்னு டவுட்டு கேட்குறாரு. ரசூல்லா ரெண்டு ரெண்டாக தொழுவுங்கிறாங்க. அப்போ ரெண்டு ரெண்டாக தொழுவுன்னு சொன்னதுனால ரக்காத்து எண்ணிக்கை இல்லைன்னு விளங்கக்கூடாது. அவருக்கு தெரிஞ்சது யாரும் கேட்க மாட்டார்கள். எப்போ நம்ம கேட்போம்? நமக்கு எது தெரியலை அதை கேட்போம். இவர் அதை பற்றி கேட்கவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? முக்கியமாக கேட்டோம்னு ரசூல்லா சொன்னவனையாவது என்ன செஞ்சுருக்கலாம், நீங்கள் ரெண்டு ரெண்டாக தொழுவ சொல்கிறீங்க, எத்தனை தொழுவ என்று அவர் கேட்கலை. கேட்கவில்லை என்று சொன்னால் அவர் அறிந்திருக்கிறார். அறிந்ததை அந்த ரக்காத்துடைய எண்ணிக்கை வந்து மக்களுக்கு அறியப்பட்டதாக இருந்தது, பரவலாக எல்லாரும் விளங்கி வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ரக்காத்து எண்ணிக்கை அவருக்கு தெரிகிறது. அதை என்ன மாதிரி தொழுவது என்பது அவருக்கு தெரியலை. நாளை ஒரே சலாமில் சொல்வதா அல்லது ரெண்டு ரெண்டா தொழுவதாங்கிறதெல்லாம் அவர் டவுட் இருக்குது. டவுட்டை கிளியர் பண்ணுறாங்க, டவுட்டை அவர் கேட்குறாரு. டவுட் இல்லாத விஷயத்தை யாரும் கேட்கவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அதனால இதை ஒரு ஆதாரமாக வைத்து ரக்காத்துக்கு எண்ணிக்கை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவர் கேட்காததினால் ரக்காத்து விரும்பிய ரக்காத்து தொழலான்னு அர்த்தம் வராது. எப்போ வரேன்? ரக்காத்து எண்ணிக்கை பற்றி எந்த ஒரு வழிகாட்டலும் இல்லாவிட்டால் வரும். வழிகாட்டல் இருந்தால் வருமா? வழிகாட்டல் இருந்தால் வராது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இரவு தொழுகையை கேட்டதுக்கு வந்து அவர் ரக்காத்து எண்ணிக்கை அவர் தெரிஞ்சிருக்குது. இதை விளங்கிக்கிறணும்.